கோவை ஆர்.எஸ்.புரம் ராவ் மருத்துவமனையில் பிங்க் வண்ணத்தில் அழகிய ரம்மியமான சூழலுடன் நவீன வசதிகள் கொண்ட புதிய மகப்பேறு பிரிவு துவங்கப்பட்டது. கர்ப்பகால நேரங்களில் பெண்கள் நல்ல உணவுகளை சாப்பிடுவதோடு, மகிழ்ச்சியான, ஆறுதலான தருணங்களில் ரம்மியமான சூழ்நிலைகளில் இருப்பதால் ஆரோக்கியமான குழந்தை பெற வாய்ப்புள்ளதாக மருத்துவ ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இந்நிலையில் கோவை ஆர்.எஸ்.புரம் பகுதியில் உள்ள ராவ் மருத்துவமனையில் கர்ப்பகால தாய்மார்களுக்கு ரம்மியமான சூழலில் குழந்தையை பெற்றெடுக்கும் வகையில் நவீன வசதிகளுடன் முழுவதும் குளிரூட்டப்பட்ட லக்ஸுரி அமைப்புகளுடன் கூடிய மகப்பேறு பிரிவு பிரசவ அறை துவங்கப்பட்டுள்ளது. இதற்கான துவக்க விழா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் ஆஷா ராவ் தலைமையில் நடைபெற்றது.
ஓகேவா?
Ready ready.
Okay madam.
Okay ma'am.
Cut பண்ணுங்க.
Cut பண்ணுங்க.
Birth.
அப்படி உள்ள போயிருங்க. Look at the camera. Camera, smile. Wait, hold on. Camera.
Madam உள்ள போகிறாங்க.
AC, I think, yes.